ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்திய வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்புமுனை ஆண்டாக மாறியிருக்கு. உலக பொருளாதாரத்தில் இந்தியாவோட உயர்வு, நாட்டை உலுக்கிய தீவிரவாத தாக்குதல், அதற்கான இராணுவ பதில், அரசியலில் பெரிய மாற்றங்கள், கோடிக்கணக்கான மக்களை இணைச்ச மத நிகழ்வுகள், இது எல்லாமே ஒரே ஆண்டில் நடந்திருக்கு. இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்தியாவை தீர்மானித்த பத்து முக்கிய செய்திகளை ஒவ்வொன்றா தெளிவாக புரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் Mathiyugam சரண்யா. Mathiyugam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் முதல் இடத்துல இருக்குது இந்தியா உலகத்தோட நாலாவது பெரிய பொருளாதார நாடாக உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்தியா ஜப்பானை முந்தி உலகத்தோட நாலாவது பெரிய பொருளாதார நாடாக உயர்ந்திருக்கு. இந்திய பொருளாதாரம் நாலு புள்ளி ஒன்று எட்டு ட்ரில்லியன் டாலர் கடந்தது வெறும் எண் அப்படின்னு மட்டும் சொல்ல முடியாது. இது தகவல் தொழில்நுட்பம், உற்பத்தி துறை, ஸ்டார்ட் அப் வளர்ச்சி, யூபிஐ போன்ற டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள், இது எல்லாமே இந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருக்குது. உலக பொருளாதார நிபுணர்கள் கூறுறது என்னன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்தியா ஜெர்மனியையும் முன் முந்தி மூணாவது இடத்தை அடையும் வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இந்தியாவோட உலக அரசியல் மற்றும் பாதுகாப்பு செல்வாக்கையும் அதிகரிக்கிற வளர்ச்சியாக பார்க்கப்படுது. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது பஹல்காம் தீவிரவாத தாக்குதல். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ஜம்மு காஷ்மீரோட பஹல்காமில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதல் நாடு முழுவதும் அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. இந்த தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்காங்க. பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் இலக்காக்கப்பட்டதுனால இது சாதாரண தாக்குதல் இல்லாமல் ஒரு நாட்டோட ஒற்றுமையை சோதிச்ச சம்பவமாக மாறிடுச்சு. மத அடிப்படையில் மக்கள் தேர்ந்தெடுத்து தாக்கப்பட்டதாக கூறப்பட்டதுனால சமூக ரீதியாகவும் இந்த சம்பவம் பெரும் விவாதத்தை உருவாக்குச்சு. மூணாவது இடத்துல இருக்கிறது Operation Sindoor. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா Operation Sindoor அப்படிங்கிற இராணுவ நடவடிக்கையை ஆரம்பிச்சாங்க. பாகிஸ்தான் ஆதரவு பெற்றதாக கூறப்படும் தீவிரவாத முகாம்கள் மற்றும் அவங்களோட கட்டமைப்புகளை இலக்காக்கி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இது இந்தியாவோட பாதுகாப்பு கொள்கையில ஒரு தெளிவான செய்தியை உலகுக்கு அனுப்புச்சு. இந்தியாவையோ இல்லை இந்திய மக்களையோ தாக்கினா ப பதில் கடுமையானதாகவும் திட்டமானதாகவும் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த நடவடிக்கை காட்டுச்சுன்னே சொல்லப்படலாம். நாலாவது இடத்துல இருக்கு டெல்லி சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டெல்லி சட்டமன்ற தேர்தல் இந்திய அரசியலில் ஒரு முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில ஆட்சியை பிடிச்சது. எழுபது இடங்கள்ல நாற்பத்தி எட்டு இடங்களை கைப்பற்றின பிஜேபி டெல்லி அரசியல்ல புதிய அத்தியாயத்தை தொடங்குது. ஆம் ஆத்மி கட்சிக்கு இது பெரிய பின்னடைவா அமைஞ்சது. இந்த முடிவு தேசிய அரசியல்லையும் எதிர்கால லோக்சபா தேர்தல்களையும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் க கருதுறாங்க. அஞ்சாவது இடத்துல இருக்குது பீகார் சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பீகார் தேர்தலில் என்டிஏ கூட்டணி பெரும் வெற்றியை பெற்றது. இருநூத்தி நாற்பத்தி மூணு இடங்கள்ல இருநூத்தி இரண்டு இடங்களை கைப்பற்றின என்டிஏ நிதிஷ்குமாரை மறுபடியும் முதல்வராக அமர்த்துச்சு. வளர்ச்சி, நிர்வாக அனுபவம் மற்றும் நிலைத்த அரசியல் எல்லாமே இந்த வெற்றிக்கு முக்கிய காரணமாக கூறப்பட்டது. இந்த தேர்தல் முடிவு வட இந்திய அரசியலோட எதிர்கால திசையை நிர்ணயிக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது.
ஆறாவது இடத்துல மகா கும்பமேளா. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடைபெற்ற மகா கும்பமேளா உலகத்தோட மிகப்பெரிய மனித கூட்டமாக அமர்ந்தது. கோடிக்கணக்கான பக்தர்கள் இதில் பங்கேற்றாங்க. சாதுக்கள், அகோரிகள், பொதுமக்கள், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள்னு எல்லாருமே ஒன்றிணைஞ்ச இந்த நிகழ்வு இந்தியாவோட கலாச்சார பெருமையே உலகுக்கு காட்டுச்சு. இந்த முறை கூட்டு மேலாண்மைக்கு ஏஐ, ட்ரோன், சிசிடிவி போன்ற தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டதுனால மதமும் தொழில்நுட்பமும் இணைந்த ஒரு நிகழ்வாக கும்பமேளா பேசப்பட்டது. ஏழாவது இடத்துல இருக்குது ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரி இனிஷியேட்டிவ். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மத்திய அரசு தொடங்கின ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேட்டிவ் இனிஷியேட்டிவ் விவசாயத்துறையில் ஒரு முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. விவசாயிகளோட நில விவரம், பயிர் தகவல், அரசு உதவிகள்னு எல்லாமே ஒரே டிஜிட்டல் பதிவில் இணைக்கிற இந்த திட்டம் இடைத்தரகர்கள் இல்லாமல் நேரடி பயன் விவசாயிகளுக்கு கிடைக்க வழிவகுத்தது. இது விவசாயத்தில் ஒரு டிஜிட்டல் புரட்சினே பலரும் பாராட்டுறாங்க. எட்டாவது இடத்துல இருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் பைலட் கைதானது. டெல்லி விமான நிலையத்தில் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் விமானி ஒருவர் பயணியுடன் தகராறில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு எழுந்த எழுந்து கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் விமான பாதுகாப்பு, விமான ஊழியர்களோட ஒழுக்கம் மற்றும் பணிகள் பாதுகாப்பு குறித்து பல கேள்விகளை எழுப்புச்சு. விமான போக்குவரத்து துறையில் கட்டுப்பாடுகள் மேலும் வலுப்படுத்தணும் அப்படிங்கிற விவாதமும் இது மூலமாக உருவாச்சு. ஒன்பதாவது இடத்துல இருக்குது பாதுகாப்புத்துறை ஒப்பந்தங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பாதுகாப்பு அமைச்சகம் நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் முக்கிய இராணுவ ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டது. க்ளோஸ் குவார்ட்டர் பேட்டில் கேபைன்ஸ் மற்றும் சப்மரைன்களுக்கான ஹெவி வெயிட் டர்போடோஸ் வாங்கப்பட்டன. அட்மநிர்பர் பாரத் கொள்கையில் கீழே இந்திய இராணுவம் தன்னிறைவு மற்றும் நவீனமயமாக்குதலை நோக்கி நகரும் ஒரு முக்கிய படியை இது பார்க்கப்படுது. பத்தாவது இடத்துல Election Commission. Special intensive revision காலத்தில் மூத்த குடிமக்கள் மற்றும் உடல்நல குறைபாடு உள்ள வாக்காளர்களை நேரில் விசாரணைக்கு அழைக்க வேணாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டது. இது இந்திய ஜனநாயக விதிமுறைகளோடு சேர்த்து மனித நேயத்தை மதிக்கிறது அப்படிங்கிறத காட்டுற ஒரு முக்கியமான முடிவை அமைஞ்சிச்சு. அண்ட் ஃபைனலி இந்த எல்லா செய்திகளையும் ஒன்றா பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது இந்தியாவுக்கான ஒரு தீர்மானிக்கும் ஆண்டாக அமைக்குது. பொருளாதார வளர்ச்சி, அரசியல் மாற்றங்கள், பாதுகாப்பு நடவடிக்கைகள், கலாச்சார பெருமை மற்றும் மனிதநேய ஜனநாயகம் இது எல்லாமே ஒரே ஆண்டில் இந்தியா வெளிப்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.